அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ உங்களுக்கு குரூப் 2 2Aவுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க, 20/6/2024. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 85 நாட்கள் இருக்குது. இதில் 86வது நாள், அதாவது செப்டம்பர் 14 நீங்கள் வந்து தேர்வு எழுத போகிறீங்க. அதாவது குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுத போகிறீங்க. இந்த 85 நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்கிறது தான் உங்களோட வெற்றி மற்றும் தோல்வின்னு சொல்ல வரல, கிடைக்காம போகிற உண்டான நாட்களாக அமைய போகுது. அதனால் இப்போ நீங்கள் குரூப் 4க்கு சூப்பராக படிச்சுட்டு வந்து முடிச்சிருப்பீங்க. இதில் நீங்கள் படிக்காத பாடங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது விட்டது, சயின்ஸில் நான் இந்த லெசன்லாம் படிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த 85 டேஸில் ஒரு 60 டேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வச்சுட்டு மீதி 25 டேஸை வந்து கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ரிவிஷன் கொடுக்காம எந்த தேர்வுலையும் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாமல் போகும். அதாவது உங்களுக்கு பக்கத்தில் போய் 1 or 2 mark 5 mark போச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் கொடுக்காதனால தான் அமையும். அதனால் இந்த 85 டேஸ்க்கு ஒரு ஷெட்யூல் நீங்களே கூட போட்டுட்டு அதற்குரிய தெளிவாக நீங்கள் படிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து முக்கியமான இது வந்து நாள் மற்றும் நேரம். இதில் மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இணையவழி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் 19/7, அதாவது ஜூலை 19 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இதில் அந்த திருத்தங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. முதுநிலை தேர்வு நடைபெறும், அதாவது முதல் நிலை தேர்வு நடைபெறும் நாள் செப்டம்பர் 14 9:30 to 12:30ன்னு அதையும் கொடுத்துட்டாங்க. முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் போது அறிவிக்கப்படும். அப்போ மெயின்ஸ் எப்போன்னா அப்போ சொல்லிடுவாங்க. இதில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் டேட்டா இன்னையிலிருந்து ஆரம்பித்து ஜூலை 19 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் வந்து குரூப் 2 வந்து கண்டிப்பாக நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இதை மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் முறை என்ன, எவ்வளவு போஸ்டிங், அதாவது குரூப் 2 பணிகளுக்கு ஒரு 507 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் 2A உங்களுக்கெல்லாம் தெரியும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸர் கிரேடில் வரும். 2A வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் கிரேடில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 1820 போஸ்டிங், அதில் ஒரு 507 பார்த்தோம், இதில் ஒரு 1820.
2327 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு கவுன்சிலிங் நடக்கப்ப இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த 2327 பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அதனால் உங்களோட முயற்சிகளை கைவிடாமல் கன்டினியூ பண்ணிகிட்டே வாருங்க. 85 டேஸ் எல்லாம் அப்படி கண்ணை திறக்கிறக்குள்ளே போகிற மாதிரி கண்டிப்பாக போயிடும். அதனால் படித்து முடிச்சுட்டு குரூப் 4ல் நல்லா பண்ணியிருக்கேன், குரூப் 2வும் நான் எழுதுறேன்னா இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேட் சொல்லிட்டேன், எவ்வளோ வேக்கன்சிஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு, அந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எழுத போகிறது வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலை தேர்வு. இது குரூப் 2 2A ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு அந்த OMR டைப்பில் நம்ம வந்து எழுதுவோம். அது 300 மார்க்கு, அதாவது 200 கொஸ்டினுக்கு 300 மார்க்கு, 3 மணி நேரம் எழுதுவோம். இதில் பொது அறிவு 75, அதே மாதிரி மேக்ஸில் 25, மொழியில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலத்தில் 100 கேள்விகள், மொத்தம் 200 கேள்விகள் இருக்கும். அதுக்கு 300 மார்க்கு. இதில் குறைந்தபட்ச அனைத்து பிரிவினருக்கும் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 90 இருக்கணும். இதில் நம்ம என்ன பண்ணுவோம், OMR சீட்டில் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மார்க் எடுத்தவங்க வந்து மெயின்ஸுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 1:1 எந்த ரேஷியோன்னு அவங்க வந்து மெயின்ஸுக்கு கூப்பிடுவாங்க. மெயின்ஸில் அவங்களும் நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கோம். 2 பேப்பர் இருக்கும். அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரத்தில் இதில் 100 மதிப்பெண்கள் கொடுத்துருப்பாங்க. 3 மணி நேரம் அந்த தேர்வு எழுதுவோம். கண்டிப்பாக இதில் குறைந்தபட்சம் 40 எடுத்தால் தான் நம்ம அடுத்த பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. அடுத்தது பேப்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு தரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகபட்ச மதிப்பெண்கள் 300. இதில் 3 மணி நேரம் இந்த எக்ஸாம் எழுதுவோம். குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் பார்த்திங்கன்னா 90. இப்போ இந்த ப்ரிலிமினரி வந்து பார்த்திங்கன்னா எந்த மார்க்கையும் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இது வந்து நீங்கள் மெயின்ஸுக்கு போகிறக்கு உண்டான தகுதி இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் மெயின்ஸுக்கு போவீங்க. மெயின்ஸில் குரூப் 2 மெயின்ஸு முதன்மை தேர்வுக்கு 2 பேப்பர், தமிழ் மொழி தகுதி தேர்வு, பொது அறிவு. தமிழ் மொழி தகுதி தேர்வு 100ல் 40 மார்க் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரிந்துரைக்கும் வகை, அதாவது நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதிட்டே வரணும். பொது அறிவுலையும் 300 மார்க்கு 3 மணி நேரம் கண்டிப்பாக 90 மார்க் எடுத்துருக்கணும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த மதிப்பெண்கள்லாம் பொறுத்து கட் ஆஃப் கொண்டு வருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தொகுதி 2A, அதாவது குரூப் 2A பணிகளுக்கான முதன்மை தேர்வு. இதிலே நம்ம என்ன பண்ணுவோம், முதல் பேப்பர் வந்து தமிழில் 40 மார்க் கண்டிப்பாக 100 மார்க்குக்கு 40 எடுக்கணும். இதை வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டனில் எழுதித்தான் ஆகணும். அந்த 100ல் 40 எடுத்தால் தான் நம்ம அடுத்த தாள் 2க்கு வந்து அவங்க வந்து கரெக்ஷன் பண்ண போவாங்க. இதில் நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு CBT டைப்பே கொண்டு வந்துட்டாங்க. OMR கிடையாது. இதில் கொள்குறிய வகை, இதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இது நம்ம படிச்சிருக்கோம் பார்த்துருக்கோம். பொது அறிவில் 100 மார்க்கு, சாரி 100 கொஸ்டின்னு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த 27 தலைப்பு கொடுத்தோம்ல, அதிலிருந்து ஒரு 40 கேள்விகள். பொதுத்தமிழ் அல்லது பொது ஆங்கிலம், இதில் இலக்கணம், அதாவது நம்ம பகுதி ஆ இலக்கணத்தில் ஒரு 21 ஹெட்டிங் இருக்கும், அதிலிருந்து 60 மார்க்கு. அப்போ பொது அறிவில் 100, அந்த ஆப்ஸில் வந்து ஒரு 27 ஹெட்டிங்லேருந்து 40 கொஸ்டின். அதே மாதிரி பகுதி ஆ இலக்கணத்திலிருந்து 60 கொஸ்டின் வரும். மொத்தம் 200 மார்க்கு, 200 கொஸ்டினுக்கு 300 மார்க்கு. இது வந்து கண்டிப்பாக 90 எடுத்திருந்தால் பாஸு. இது கொள்குறி வகை கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இதை கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது. எந்தெந்த நாள், அதாவது ஜூலை 19 வரைக்கும் நம்ம கடைசி நாள் அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் டேட்டு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 14. அதற்கு இன்னும் 85 நாட்கள். இன்றைக்கி விட்டுருங்க, நாளையிலேருந்து கணக்கு போட்டால் 85 நாட்கள் இருக்குது. நல்லா முயற்சி பண்ணி படிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த போஸ்டிங் வந்து ஒரு 2327 இப்போத்துக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது இன்க்ரீஸ் ஆகலாம். அதனால் குரூப் 4 நல்லா முடித்தவங்க இது குரூப் 2A அடிக்கணும்னு நினச்சா இதில் எஃபர்ட் போட்டு நல்லா படிங்க. All the best. மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். Thank you, thank you all.